அது எங்கன்னு தேடி பிடிக்கலாம் இருக்கு.
பூ பூனைக்கு கடிச்ச எலி விஷம் தாங்க முடியாம உள்ள செத்துட்டு.
பூனை
மற்றது ஏதாவது பிளங்கு தானே அதில் கொண்டு போறோமான்னு
அது அது தேவையில்லை. මියෙක් මැරෙනවා ගඳ.
உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. இன்றைக்கு நாங்கள் வந்த மட்டும் மழையா கிடக்கு, மழையா கிடக்கு.
மழையா கிடக்குங்க. வேனை கண்டோம் நாங்க ட்ரெயின்ல யூடியூப் பாக்குறது தான்.
ஆ ஆ நன்றி நன்றி, சந்தோஷம். நேத்து நாங்கள் வர போகிறோம்னு தெரிஞ்சிட்டு. ஆ இந்த போது வரேங்க. பிள்ளைய தடிமனாக்கிட்டு போலீசார் மறிச்சு அதை வெளியில மஸ்கெலியா போலீஸ் நிலையம்.
அது குளிருக்கு தடிமனாக்குது.
இனிய காலை வணக்கம். இன்றைக்கு எங்களுடைய பயணத்தில் தொண்ணூற்றி மூன்றாவது நாள் இனிதே ஆரம்பிக்குது. என்னென்னு சொல்கிறது, ஒரு வித்தியாசமான ஒரு கிளைமேட்டோட ஆரம்பிக்குது. மலையகத்துக்கு வந்துட்டோம். ஹட்டன் போகிற வழியில் இடையில ஒரு இடத்துல வந்து நிப்பாட்டினாங்க. நிப்பாட்டிட்டு இதெல்லாம் டென்ட் போட்டாங்க. நேற்று வரைக்கும் வந்து வெயிலும் இதாக இருந்தது. இரவு பார்த்தீங்கன்னா மழை. இப்போ கூட சின்ன சின்ன தூறல் பெய்து கொண்டே இருக்குது. குளிருது. வளமையாக வெக்கைக்குள்ள எழும்புற நாங்கள் இப்போ ஒரு குளிர் கிளைமேட்டுக்குள்ள இரவு கதவெல்லாம் பூட்டிட்டு படுத்தினாலும் இருந்தாலும் ஏசிக்குள்ள படுத்த மாதிரி அப்படி ஒரு குளிரோட்டு. இனி இனித்தான் இந்த மலையக கிளைமேட்டை வந்து அனுபவிக்க போகிறோம். சரி, இன்றைய நாள் என்ன மாதிரி போகுதுன்ற அப்படியே தொடர்ந்து பாருங்க. எங்களோட சேனலுக்கு வந்து யாராவது புதுசாக வந்தால் மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாங்கள் யாழ்ப்பாணத்துல இருந்து வலிக்கிட்டு இலங்கை பூரா இருக்கிற இருபத்தஞ்சி மாவட்டத்துக்கு வந்து எங்களுடைய வேன் வீட்டில் பயணத்தை மேற்கொண்டாங்க. அதில் தொண்ணூற்றி மூன்றாவது நாளில் நிற்கிறோம். இப்போ ஆறரை எப்படி இருக்கு பாருங்க, பனி மூட்டமாக தான் இருக்கு. சின்ன சின்ன தூரலாக வந்து மழை பெய்து கொண்டிருக்கு. சூரிய வெளிச்சம் ஒன்றையும் காண முடியாமல் இருக்குது. இது வீதியோரம் இந்த கரையில் நிப்பாட்டினாங்க. மழை இன்னுமே பொழிஞ்சு கொண்டிருக்கு. இதில் நான் வந்து வானது விட்டு படுத்துனாங்க. இதில் டென்ட்டு போட்டிருக்கு. இது வந்து மழை பெஞ்சாலும் வந்து நனையாது. மேலே ரெயின் கவர் போட்டிருக்கு. எப்படி இருக்கு பாருங்க. இப்படி எழும்பி இப்படி அழகாக பார்க்குறதுல இருக்கிற கீக்கு இருக்கே. படுத்துட்டு எழும்பி வெளியே இப்படி இருந்தால் எப்படி இருக்கும். வரல மச்சான், ஒரு மாதிரி உங்களுக்கு கடிச்ச எலியை கொண்டுட்டீங்களே என்ன?
எனக்கு கடிச்சலியே கொண்டுட்டோம்டா, அது இப்ப உள்ள செத்து கிடக்கிட பாவம். அது எங்கன்னு தேடி பிடிக்கலாம் இருக்கு.
பூ பூனைக்கு கடிச்ச எலி விஷம் தாங்க முடியாம உள்ள செத்துட்டு
பூனை பூனை தான் எலியை கடிக்கும்னு பார்த்தா எலி பூனை கடிச்சிட்டா இதுதான் பெரிய.
எங்க செத்ததுண்டு
கடிச்சு போட்டுச்சு.
எங்கே செத்தேன்னு தெரியலை. அந்த மேலே கபர்ட் அடிச்சுனாங்களான்னு அந்த கபர்ட்டுக்கும் பொடிக்கும் இடையில எங்கேயோ போய் சேர்த்துட்டு அப்போ நேற்று இன்றைக்கெல்லாம் சரியான ஒரு நாத்தம். கொஞ்ச நாள் சமாளிக்கணும். இனி இதை எலி எடுக்கிறேன்டா இனி போட்டெல்லாம் கழட்டி பிடிக்கணும். அப்போ அப்படியே கிடக்கு. இங்கே பாருங்க, சூரியன் உதயமாயிட்டு ஆறரைக்கு விரி எடுத்து நாங்கள் இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்க. இப்போ வெயில் வந்துட்டு இரவுக்கு தான் இந்த இடமெல்லாம் வந்து சரியான ஒரு குளிர்மையான பனியாக இருக்கும். இனி மேலே மேலே போகிறோம் தானே, அங்கே இன்னுமே பனி மூட்டமாக இருக்கும். அதோட ஸ்வெட்டர் தேவையில்லைன்னு நினச்சினாங்க. நேற்று இரவு வெளியில் வந்து பார்த்தோன்னா கட்டாயம் ஸ்வெட்டர் ஒன்று தேவை, இல்லாட்டி தாக்கு பிடிக்கவே இல்லை. இங்கே வட்டவலை என்ற பகுதியால் போய் கொண்டிருக்கிறோம். இதுதான் இந்த தேயிலைக்கு ஃபேமஸ். வட்டவலை தேயிலைன்னா வந்து சரியான ஒரு ஃபேமஸ். அதோட மப்பாக இருந்தது. இப்போ மழை பெய்ய தொடங்கிட்டு வெக்க கிளைமேட் இல்லை. கிளைமேட் வந்து வேறு லெவலாக இருக்குது. எங்களுக்கு அங்காள பகுதியில் வடமாகாணத்தில் வெக்கையில் இருந்துட்டு இங்கே வர வந்து நல்ல குளிர்மையான ஒரு சூழலாக இருக்குது. ஆனால் தொடர்ந்து இருக்கிற ஆட்களுக்கு வந்து அழுத்துடும். நாங்கள் இன்னும் ஒரு மாதம் வந்து இந்த மலை நாடு எல்லாம் திரியோடும். இதில் வந்து இவ்வளோ காலம் வந்து எங்களோட செக் இந்த இந்த இடத்துல வந்து ஃபுல்லாக வந்து செக் பண்ணினோம். ஏன்னா வந்து இங்கால டூரிஸ்ட் நிற்கிறபடியாக வந்து ஏதாவது அந்த போதை மாத்திரைகள் மற்றது ஏதாவது புழங்கு தானே அதில் கொண்டு போகிறோமான்னு வந்து செக் பண்ணினோம்.
මිය මිය එක්කෙනෙක් මැරෙනවා පොඩක් ගඳ එනවා. அது அது தேவையில்லை. ගඳ එහෙම.
இதில் வந்து ஃபுல்லாக வந்து செக் பண்ணினோம். அவர்கிட்ட அவையிலே சொல்லினோம், பிரச்சனையில் வீடியோ எடுங்க, எடுத்தது இது எங்களோட கடமையை தான் நாங்கள் செய்கிறோம். கூடுதலான போதைப் பொருட்கள் வந்து இலங்கையில் நடமாடுது, அது இல்லாமல் ஒதுக்கிறதுக்காண்டி தான் இப்படியான விஷயங்கள் வந்து நடக்குதுன்னு சொல்லினோம்.
මම මීයෙක් මැරෙනවා ගඳක් එනවා.
உள்ள வந்து
ඔව් මම කොයිද අයිනේ මැරලා තියෙනවා තාමත් හොයලා ගන්න බැරි වුණා.
ஹட்டன் இதுலேருந்து பதிமூன்று கிலோமீட்டர். அதில் போலீஸார் செக் பண்ணினதை பார்த்துருப்பீங்க. அவையில் வந்து பிறகு இதா என்னென்னு சொல்கிறேன், இங்கே இருக்கிற இடங்கள் எல்லாத்தையும் சொல்லி இங்கே போங்கோ இங்கே போங்கோண்டு சொல்லி அனுப்பிவிட்டவ. அதோட எங்கால பகுதிகளில் பெருசாக போதைப் பொருள் பாவனை இல்லை, அதை உள்ளுக்குள்ளே விடக்கூடாதுன்ற காரணத்தினால தான் நாங்களும் செக் பண்ணுறோம் அண்டு மாதிரி அவையில் எல்லா விஷயங்களும் சொன்னவ. பிரச்சனை இல்லை, நீங்கள் அந்த நேரங்களில் ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியங்கள் இல்லை. அப்படியே டாக்குமெண்ட்ஸையும் பார்த்துட்டு கதைச்சிட்டு விட்டவ. இப்போ ஹட்டனுக்கு போகிறோம். அதுக்கு பிறகு என்ன செய்கிறோம், என்னென்ன இடங்களுக்கு போக போகிறோம்ன்றது அப்படியே தொடர்ந்து பாருங்க. இங்கால ஃபுல்லாமே இப்படி பச்சை பசையிலன்னு தான் இருக்கும். அதோட கிளைமேட்டும் மந்தமாக தான் இருக்கு. மழை பார்த்தீங்கன்னா சரியாக பிளந்துட்டு இங்கே இருக்கிற அண்ணா வந்து சொன்னவர் சரியான மழையாண்டு. இதில் வேனில் வந்த அண்ணா ஹாய்ச்சவர். அதோட இங்கே டீசல் அடிக்கிறோம்.
மற்றது இப்போ ரெண்டு மூணு நாளாக இந்த சமூக வலைத்தளங்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது வந்து இந்த டீசல் ஓடுற டிப்பர், மற்றது பெரிய பெரிய வாகனங்கள் இருக்குது தானே, டீசல் ஓடுற வாகனங்களுக்கு மண்ணெண்ணெய் கலந்து ஓடணும், மண்ணெண்ணெயில் ஓடணும்ன்ற நியூஸ்களை தொடர்ந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. அதை போலீஸார் மறித்து அதை வெளியில் எரிபொருளை எடுத்து செக் பண்ணினோம். அப்படி செக் பண்ணினார்கள் மண்ணெண்ணெய் கலந்திருந்தால் வந்து அவையில் அரெஸ்ட் பண்ணினோம்ன்றதை வந்து காணக்கூடிய மாதிரி இருந்தது. அதாவது டிப்பர் சாரதிகளும் வந்து டிப்பரை மட்டும்தான் மறிக்கிறீங்களு அதுக்கு எதிராக வந்து போராட்டமும் செய்திருந்தவைன்றதை குறிப்பிடக்கூடிய மாதிரி இருந்தது. ஹட்டனை கிட்ட வந்துட்டோம். இங்கே இருக்க வீடுகள் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா பெரிய தேயிலை தோட்டம், அதுக்கு நடுவில் சின்ன சின்ன வீடுகள், லயங்கள் என்று சொல்லுவினோம். இதில் ஒரு சைவ கோயில் பா இருக்கு பாருங்க. இங்கால கூடுதலாக வந்து எக்கச்சக்க தமிழ் மக்களை வந்து நாங்கள் சந்திக்கக்கூடிய மாதிரி இருக்கும் எல்லா இடங்கள்லையும். அதோட இந்த தேயிலை தோட்டங்களில் வேலை செய்கிற மக்களோட வாழ்க்கை மிகவும் ஒரு கடினமான வாழ்க்கை. இந்தியாவில் இந்த எக்கச்சக்க மக்கள் வந்து கொண்டு வரப்பட்டு இங்கே தேயிலை கொழுந்து தோட்டங்களில் வேலை செய்கிறதுக்காண்டி அவையில் கொண்டு வரப்பட்டு இவ்வளோ காலம் வந்து இங்கே இருந்து அவர்களுக்கு அந்த லயமெண்டு தான் இருக்குது. அது வந்து அவைகளுக்கு சொந்தமானதும் இல்லை. அந்த இடங்களில் இருக்க விட்டு என்னன்னு சொல்கிறேன், இப்போவும் வந்து அவையில் ஒரு கஷ்டமான சூழ்நிலையில தான் வச்சிருக்கணும்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட சம்பளங்களும் சரியான ஒரு குறைவு. இப்போ ஹட்டனுக்கு கிட்ட போயிட்டோம். என்ன ஒரு ஒரு கிலோமீட்டர் கிட்ட இருக்கு. இந்த வந்துட்டு ஹட்டன் உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. இங்கால இந்த மூங்கில்கள் நல்ல அழகா இருக்கு.
கடலுக்கு நடுவுல தானே.
ஹட்டன்லேருந்து நுவரேலியா வந்து வெறும் நாற்பத்தி மூன்று கிலோமீட்டர் தான் காட்டுது. ஹட்டன் டவுனுக்கு வந்துட்டான்.
அவனுக்கு அடிப்போமாடா கோலண்டு. ராஜா எச்எம் ஹவுஸ்காரன் அதுதான் கேகே.
ஆறண்ணா
வெறிச்சோடி போய் காணப்படுது. ஆட்கள் பெருசாக நடமாட்டம் இல்லை. இவ்வளவு இதோட டவுன் வந்து முடிவடைகிறது. இப்போ கடும் மழை என்று சொன்னவன் ஹட்டனில் இருக்கிற அண்ணா யாக்களும் இன்றைக்கு இன்றைக்கு எங்கே போய் இடங்கள் சுற்றி பார்க்க போகிறோம்னு தெரியல. ஏண்டா மழையண்டா ஒன்றுமே செய்யலாம் போயிடும். பாப்போம், இருக்கிற விஷயங்களை பகிர்ந்து கொள்வோம். இல்லாட்டி நாங்களுமே எங்கேயும் ஸ்டொப் அடிக்கணும். இதில் பாருங்க, பெரிய ஒரு கோயில் இருக்குது, பிள்ளையார் கோயில்.
அதற்கு அடுத்து தாங்கண்ணா.
அந்த போன் பிரச்சனை
இல்லை இல்லை இல்லை, நான் அது ஃபுல்லாக.
இதில் வந்து ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது.
மேலே நான் தெரியுது
ஒரு முன்னுக்கு வர்றது சரியான ஒரு புகை மூட்டமாக இருக்குது பாருங்க.
இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஹட்டன் புகையிரத நிலையம்.
ஆ சின்ன டவுனுன்னு நினச்சினாங்களா, ஆனால் இங்கால நீட்டுக்கு போய்க்கொண்டே இருக்கு டவுனா.
ஹட்டனுக்கு நீங்கள் ட்ரெயினில் கூட வந்து போகலாம்.
கண்ணு ஏறு ஏறு மலைக்குள்ள ஏறு, இதுல ஏறு இதுல ஏறு.
ஆ உள்ள வா, நீ எப்படி வா அதுக்கால
அதெல்லாம் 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 மழை, கடும் மழை. அங்கால கண்டவனா ஓடி வந்து வந்துட்டா.
இரு இரு
இல்லை இரு இரு, இதுல நினைஞ்ச பிரச்சனை இல்லை, இரு.
இரு.
என்ன ஆட்டம், என்ன பேர்?
இஷான்.
ஷான். ஷானா ஷானாடா?
இஷான்.
நிஷான்.
இல்ல சாணாவே
என்னடா அவங்களோட ஊர்ல இப்படி மழை ஒன்று அடிக்குது? இன்றைக்கா மழை இல்லாட்டி
நேற்றுல இருந்து
நேத்து நாங்க வரப்போறோம்னு தெரிஞ்சிட்டு மழை வேற இருக்குது.
எவ்வளோ நாள் மழை பெஞ்சு?
எங்க போய் கொண்டு இருந்தீங்க?
நான் அங்கே தலை உங்களுக்கு போனேன், வேணா டக்குன்னு பார்த்தேன்.
வேற கண்டுட்டு வந்துட்டீங்க.
வந்து
ரைட் ரைட். இங்க என்னென்ன பார்க்கலாம் முக்கியமா? நாங்கள் ஒன்று ரெண்டு இடம் பார்த்து வச்சுக்கிறோம். உங்களுக்கு தெரிஞ்ச ஊராக்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது ஸ்பெஷலான இடங்கள்ண்டா ஹட்டனில்?
இருக்கு. நான் இது பெரிய டனல் ஒன்று இருக்கு.
கிணறா?
டனல்
டனல்.
சிங்கமலுக்கு தானே போகிறோம்.
டனல்.
சிங்கமலை ஆ ரைட்.
அப்போ அதானே
ஆ
அது இங்கே தான் இந்த ரோட்டிலடா, அது இது நுவரெலியா ரோட்ல கடல்.
கொட்டகலை கொட்டகலை கொட்டகலை
பக்கத்தில் பனி போனால் போகணும்.
ஆ ஆ
வேறு என்ன பார்க்கலாம்?
வேறு எதுக்கு நுவரெலிக்கு போகணும்.
இன்னொரு இல்லையா போகணும், அங்கே தான்.
அங்கிட்டு மஸ்கிலி
ரைட் ரைட். இப்போ ஹட்டனில் ஒன்றும் இல்லையா?
மஸ்கெலியா
எட்டனில் இருக்குது. நான் பார்க்குறதுக்கு எனக்கு பெருசாக தெரியும்.
Right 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 okay okay. அவன் சொல்லாமல் சொல்கிறான், எனக்கு ஏதாவது சொல்லிட்டேன்டா ஊராக்கள் கிளிப்பாங்கன்னு.
சிங்கமலை சிங்கமலை போயிருக்கியா?
அவன் விஷயங்கள் இருக்கு. என்ன பிரச்சனைன்னா மெயினான பிரச்சனை இந்த மழை. மழைக்குள்ள என்ன செய்வோம்னு தெரியல, பார்ப்போம். சரி, அப்படியே மழை லைட்டாக குறைஞ்சிட்டு இதில் நிப்பாட்டிட்டோம். எங்களுடைய ராசாத்தியில் கிளைமேட் வந்து நல்ல செம்மையாக இருக்குது. இங்கே இருக்கிறார்கள் கூடுதலாக பார்த்தீங்கன்னா நாங்களும் ரெண்டு மூணு நாளில் வந்து இந்த கோட் போடணும், தொப்பி போடணும், இல்லாட்டி வந்து சளியாகிரும். இப்போவே வந்து எங்களுக்கு சளியாகிட்டு.
உங்க ஏரியா அவ்வளோ ஏரியா எனக்கு தெரியும்.
யாழ்ப்பாணம் ஃபுல்லாக தெரியுமா?
எப்படி தெரியுது?
எங்களை எங்களை பார்த்தா என்ன மாதிரி இருக்கு? எங்களை பார்த்த உடனே சிங்கிள் ஆகலை நினைச்சிட்டாரால். அப்படியோ இங்கே இருக்கிற விஷயங்களையும் பார்ப்போம். டவுனுக்குள்ளே இறங்கி ஒரு நடை ஒன்று போடுவோம்னு பார்த்து நாங்கள். இங்கே ஹட்டனில் வந்து பெருசாக இடங்கள் ஒன்றும் இல்லை, பார்த்த மட்டும் நுவரேலியா போகிற வழியில் தான் இருக்குது. அதனால் இங்கேருந்து வந்து மஸ்கெலியா போக போகிறோம். மஸ்கெலியா கிட்டத்தட்ட பத்தொன்பது கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. பொடியனும் வந்தவன், பொடியன் எங்களை சந்திக்க வந்தவன், அவனையும் கூட்டிக் கொண்டு போய் எங்கேயாவது சாப்பிட்டுட்டு போவோம்ண்டு ஓக்கோனில் போயிருக்கிறோம். இதுதான் புகையிரத நிலையம்.
இப்போ எங்களுக்கு இவ்வளோ இடங்களுக்கும் போயிட்டு இப்போ இங்கே வரைக்கும் வந்து ஒரு வித்தியாசமான ஒரு இடத்துக்கு வந்த மாதிரி இருக்கும். ஏன்னா மலைநாடுகள் எல்லாமே வந்து வித்தியாசமாக இருக்கும். கிளைமேட்ல இருந்து பழக்க வழக்கங்கள் சில சில விஷயங்கள் கணக்கு வித்தியாசமாக இருக்கும். அதே மாதிரி வீடியோ பார்க்குற உங்களுக்குமே வந்து வித்தியாசங்கள் தெரிஞ்சு கொள்வீங்கள். அது இங்கே இருக்கிற மக்கள் இருக்கணும் தானே, அவைகளுக்கு வந்து இப்போ இங்கே இருந்து வெளியிடங்களுக்கு போய் வேலை செய்தால் வந்து அது பெரிய ஒரு தொகையாக காணப்படும். இங்கே வந்து அதிகமான வேலை வாய்ப்புகள் இருந்தாலுமே வந்து அந்த வேலைக்கான சம்பளங்கள் பெருசாண்டி இருக்கான்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து தேயிலை கொழுந்து சம்மந்தமாக வேலை செய்கிறார்களுக்கு ஒரு பெரிய அளவு சம்பளம் இல்லை. அதே அவையில் இதே கொழும்புல யாழ்ப்பாணங்கள் வேறு வேறு இடங்கள் இருக்குது தானே, அந்த இடங்களில் ஒரு கடையில் வேலை செய்தால் கூட அவைகளுக்கு அதிகமான சம்பளங்கள் வந்து வருமெண்டு அவையிலும் சொல்கிறத வந்து கேட்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் பாருங்க, ஐ இந்த மூங்கிலரை பார்க்க தான் ஆசையாக இருக்குது. இப்படி யாழ்ப்பாணத்தில் வளர்ந்தா எப்படி இருக்கும் ஐயா. மற்றது பிரதானமான விஷயம், இங்கே வந்து அட்டை கடி கணக்காக இருக்கும். நேற்று நாங்கள் அட்டை எனக்கு கடிச்சா தெரியாது, கடித்து ரத்தத்தை உறிஞ்சி ஆள் வெடிச்சிருக்கிறார். இருபது ஏறி இருக்கிறார். விடிய பார்க்க தான் காலில் ஃபுல்லாக ரத்தமாக கிடந்தது. பிறகுதான் இதாகினது. இதில் பார்த்தீங்களா, இதுதான் வந்து ஹட்டன் ரயில்வே ஸ்டேஷன். இதில் வந்து அந்த பொருட்கள் தூக்குறதுக்காண்டி இந்த செயின்ஸ் வச்சுக்கலாம். இதுலேயும் ஒரு பாலம் கொண்டு போகுது. இதால் போய் அதால் போய் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இங்கால பகுதியெல்லாம் அந்த பழமையான மிகவும் உயரங்களில் இருக்கிற ரயில்வே ஸ்டேஷனுகள் எல்லாமே இருக்குது. அதோட அழகான ரயில்வே ஸ்டேஷன் எல்லாமே இருக்குது. இங்கால கூடுதலாக எல்லா இடங்களும் பச்சை பசேலண்டு இருக்கும். இந்த கிளைமேட்டுக்கு வந்து சுட சுட எதுவும் குடித்தா வந்து வேறு லெவலில் இருக்கும். அதோட என்னென்னா வந்து இங்கே இருக்கிற கடைகள் இருக்குது தானே, இங்கே இருக்கிற கடைகளுக்கும் வந்து நாங்கள் நார்மலாக போனோம்னா தண்ணி வைக்க வேண்டாம், சுடு தண்ணி தான் வைப்பினோம். ஏண்டா அது கிளைமேட் அப்படி இருக்கும். சாப்பாடுகள் இதெல்லாம் வேணும்னா வந்து அது லேஸில் வந்து பழுதாகாது, கன கன நேரத்துக்கு வந்து பழுதாகாமல் அப்படி இருக்கும். இந்த கடையில் தான் வந்து சாப்பிட போகிறோம். ரொட்டி சுடும்ப ரெடியாக இப்போ எடுத்துக்கிறோம். இங்கால என்ன பிரச்சனைன்னா வந்து லைட்டாக வந்து ஆறிடும் ஆறிடும், ஆனால் பழுதாகாது.
கேளுங்க, மூன்று நாலு ஆப்ரேட் பண்ணுங்க.
வேலைக்கு வந்து சாப்பிட்டு வந்துட்டோம். நல்ல சாப்பாடு, எங்கட ஊரில் சாப்பிட்ட மாதிரி இருந்தது. அதோட இங்கால பார்த்தீங்கன்னா மழை வந்து பெய்ய தொடங்கிட்டு. நைட் ஸ்டார் ஹோட்டல் இதெல்லாம் வந்து சாப்பிட்னாங்க.
வந்து பிள்ளைகளை விளாண்டு
இவ்வளோ காலம் வந்து குடை தேவைப்படையில, அணி அணி குடை வேண்ட வேண்டிய அவசியம் வந்துச்சு. எப்போ மழை பெய்யும் எப்போ வெயில் இருக்குமென்னு தெரியல. இப்போவே இங்கால இப்படி குளிராக இருக்க இரவு எப்படி இருக்குமென்னு ஜோசிச்சு பார்க்குறேன். ஸ்வெட்டர்கள் ரெண்டு மூணு உடுப்பெல்லாம் போட்டு நிற்கணும் போல இருக்கு. நல்ல கிளைமேட்டாக இருக்குது. மற்றது வந்து இந்த மாதிரி குளிர் கிளைமேட்டுக்கு தான் இந்த சிகரெட்ன்றது வந்து இந்த மாதிரி குளிரில் தாக்கு பிடிக்கிறக்காண்டி உருவாக்கப்பட்டதான் சிகரெட். பிந்திய பிந்திய காலங்களில் வந்து எல்லா இடங்கள்லையும் இருக்கிறார்கள் வந்து பாவிக்க தொடங்கிட்டுனா இந்த இடத்துல சொல்லணும் நினைச்சுதான் சொல்லிக்கொள்கிறேன். எப்படி இருக்கு நீங்கள்?
நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கு. சும்மா என்ன இன்றைக்கு நாங்கள் வந்த மட்டும் மழையாக கிடக்கு, மழையாக கிடக்கு.
மழையா கிடக்குண்ணா. அதான் உங்களை வேனை கண்டோம்.
ஆ ஆ
கண்டு மகன் சொன்னாரு யூடியூப் சேனல்லேருந்து அண்ணன் வந்திருக்காரு.
ஓ அதான் அதான் அதான்.
ம்
நாங்கள் அப்படியே இதில் விட்டுட்டு பார்க்கிங் கொஞ்சம் கஷ்டமாயிட்டா விட்டுட்டு சாப்பிட்டுட்டு அப்படியே வந்தோம்.
சரிங்கண்ணா.
ஓ சாப்பிட்டோம் சாப்பிட்டோம் சாப்பிட்டோம்.
சாப்பிட்டீங்களா? சரிண்ணா. சரி சரி சரி.
சந்தோஷம் உங்களை எல்லாம் சந்திச்சது.
எத்தனை பேர் வந்தீங்க?
நாங்கள் நாலு பேர் வந்து நாமிச்சாளுக்கு அதுலேயே நிற்கிறோம். போய் எனித்தான் எடுத்தோண்டு போகணும் வேறு.
அப்படிண்ணா.
ஓ அந்த சாப்பாடு கடைக்கு முன்னால் நிற்கிறேன்.
சாப்பிட்டீங்க தானே?
ஓ ஓ எடுத்து போகணும்.
ஆ, வேன் எடுத்துகிட்டு போக வந்தீங்களா? நாங்கள் ட்ரெயினில் யூடியூப் பார்க்குறது தான்.
ஆ நன்றி நன்றி, சந்தோஷம்.
ம் ம்
மஸ்கெலியா போயிட்டு திருப்ப இதெல்லாம் வருவோம்.
அப்படியாண்ணா?
இன்றைக்கு மஸ்கெலியா போக போகிறோம்.
சரி.
இங்கே இங்கால பெருசாக இடங்கள் இல்லை ஹட்டனில். அங்கே அங்கால நுரையிலியா போகிற வழியில இருக்குது.
ஆமாண்ணா.
இனி இங்கே மஸ்கெலியா இருக்க போயிட்டு அப்படியே வருவோம் பார்த்தோம்.
ஆ சரிங்கண்ணா. சரி சரி.
உங்களோட பேர் என்னண்ணா?
என் பேர் அன்பழகன்.
அன்பழகன். உங்களோட பேர் தம்பி?
இல்லை.
டிலக்ஷன். ரைட், சந்தோஷம் எல்லாரையும் சந்திச்சது. மலையகத்தில் வந்து அமோக வரவேற்பு. எங்கால பகுதியிலையும் கணக்க வீடியோஸ் வாங்கின மண்டேக்க சந்தோஷம். சரி, ஏதாவது சொல்ல விரும்புறீங்களாடா?
கண்டது சந்தோஷம்.
சந்தோஷம் சந்தோஷம், எங்களுக்கும் சந்தோஷம். வேணா பார்க்க போறியா? வா, வேணை பார்த்துட்டு கன நேரம் வந்து நின்றுருக்கேன் வாகல்.
போலியே.
ஐயோ மணி கிளைமேட் இல்லை உங்களோட.
சரி சரி சரி.
எங்களுக்கு இப்போ இது குளிர் நல்லா இருக்கு, உங்களுக்கு நடுவில் இருந்து இதாக இருக்கு.
ஆமாண்ணா.
வேணும்
எங்களுக்கு பழகி போயிடுச்சுண்ணா. எங்களுக்கு பழகிருச்சு.
வளையிருச்சு.
ம் இதே தானே.
ம்
இந்த கிளைமேட் வந்து நுவரெலியாவை விட கொஞ்சம் குளிராக இருந்துச்சு, இப்போ கொஞ்சம் குறைவா இருக்கு.
ஓ ரைட் ரைட் ரைட், நல்ல குளிர்.
ம் உங்களுக்குன்னா அதிகமான குளிராக இருக்கும்.
எனக்கு நான் கொஞ்சம் மெல்லிசு தானே, அப்போ குளிரே இல்லை. அடி அடி குளிர்.
சரி சரி.
இன்றைக்கு மிச்சாக்களுக்கு நல்ல குளிர், எங்களுக்கு உடம்பு கொஞ்சம் இருக்கிறபடியே பெருசாக குளிர் இல்லை.
ஆமாண்ணா.
இங்கே இருக்கிற உறவுகள் வந்து எங்களை வந்து அவ்வளோ ஆசையாக வந்து பார்க்கணும். சந்தோஷமாக இருக்குது அவைகளுக்கு. எங்களை கண்டது அவைகளுக்கும் சந்தோஷம், எங்களுக்குமே சந்தோஷம். அப்படி அந்த முகத்திலே தெரிஞ்சது அவன் இந்த சந்தோஷங்கள். சரி, இப்போ நாங்கள் இங்கேருந்து வந்து மஸ்கெலியா நோக்கி போய் கொண்டிருக்கோம்.
ரெண்டாயிரம் மேல இல்ல கிளைமேட்.
இங்கே எக்கச்சக்க தமிழ் மக்களை வந்து சந்தித்து காய்ச்சி நாங்கள்.
சட்டியில இருந்து போகுது.
புகை வந்து கொண்டிருக்கு.
இதுலேருந்து பத்தொன்பது கிலோமீட்டர் வந்து பயணம் செய்யணும். ஆனால் நாங்கள் சும்மா நார்மல் ரோட்டில் போகிற மாதிரி போயிடாது, எல்லாம் வளைஞ்சு வளைஞ்சு அதோட ரெண்டு வாகனம் வந்தால் அதில் இடம் கொடுக்கணும்.
மலைத்தொடர்கள் மலைத்தொடர்கள்ல வந்து எவ்வளோ ஃபேமஸ்னு உங்களுக்கு தெரியும்.
பயண தூரம் கூட இங்கே வந்து தூரம் குறைவாக இருந்தாலும் பயண நேரம் கூடவா இருக்கும்.
பயங்கர ஃபேமஸ். உலகத்துல இருக்கிற எல்லாருமே வந்துட்டு Srilanka க்குள்ள வந்துட்டு விரும்பி குடிக்கிறது அது கஸ்லர் ஹை ரிசர்வியர்.
ப்ரோ இந்த லேக்க பாருங்க. அதான் அதான் கேஸ்லர் ஹை ரிசர்வ்.
இதான அந்த டேம்.
இந்த போகிற இடங்கள் எல்லாம் பாருங்க, இவ்வளோ அழகாக இருக்கு. வா
இதுல போற வழியில இதுல பாருங்க கீழே ஒரு
சரி, இப்போ இடையில ஒரு இடத்துல நிற்க நிற்பாரு. எங்கே அமையில போட்டு வாரீங்க? இந்த தையில கொண்டு எழுத்துக்கு பசலை கொடுத்துட்டு வாரீங்க. இப்போ இங்கால பார்த்தீங்கன்னா இதில் ஒரு வியூ பாயிண்ட் உண்டு. ரெண்டாவது நாங்கள் இதில் அந்த வியூ பாயிண்ட் அதில் மேப்பில் வந்து மார்க் பண்ணியிருக்கு. இதில் இருந்து பார்த்தா நான் நினைக்கிறேன் கீழே இருக்கிற எல்லா விஷயமும் வந்து விளங்குமண்டு. அதோட மழை இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முதல் வந்து மழை நின்றது. இப்போ திருப்ப வந்து மழை பெய்ய தொடங்கிட்டு. குடை இருக்கிறது நல்லது தானே. ஆளாளுக்கு ஒரு ஒரு குடை ஒன்று வண்டி வச்சுருங்கண்ணா. நான் நனைஞ்சு பிறகு வீட்டுக்காரர் பேச சரி.
வேணுமா கூட உங்களுக்கு? வேறு தான் வயசு போயிட்டு வேறு தான் கொடுக்கும்.
வாவ், வேறு லெவல் வியூ பாயிண்ட். இந்த வியூ பாயிண்ட் என்னன்னு சொல்கிறது, வியூ பாயிண்ட்டுக்கு இந்த முகில்கள் நிற்கிறது வேறுங்க, பூவார் பனி பூவார் நிற்குது, அது தனி அழகாக கொடுக்குது.
செய்யறாங்க, ஓடுறாங்க பழக்கிறாங்க.
இந்த இதில் பார்த்தீங்கன்னா வந்து சீ பிளேன் ஒன்று ஓடுறது. இறங்குறதுக்கு வந்து தடம் இல்லாட்டி இந்த நதியில் வந்து இறக்கினவ. இதில் இப்போ திருப்பதி டேக் ஓவர் பண்ணிடுறேன். ஒரு ஹோட்டல்ஸுக்கு வந்துட்டு போதும் நினைக்கிறேன். இந்த சின்ன சீ பிளேன் ஒரு நாலஞ்சு பேரை ஏற்றி கொண்டு போகிற சீ பிளேன்.
சின்ன சீப்ல தான் இது.
ஹோட்டல்ஸ் இருந்தால் வந்து பெரிய பண்ணக்காரர் தேயிலை தோட்டம் வச்சுக்கிறார்கள் வந்து இதை வந்து பயன்படுத்திக்கணும்.
இதுதான் இப்ப லேண்ட் ஆகும். பயங்கர மிஸ்டா இருக்கு
ஓ, பனியாக கிடக்கு.
இந்த வெதர் கிளைமேட்.
ஆ, இந்த போது பாருங்க.
ஷா
நாங்க வாகனத்தால அப்படியே ரோட்ல வந்து கொண்டிருக்கிறோம்.
வாவ், எவ்வளோ ஆண்டுகளுக்கு கொண்டு வேண்டும் சீப்ளைன் உண்டு? ராசாத்தியை கொடுத்துட்டு ஒரு சீப்ளைன் ஒன்று வேண்டும்.
அவனோட இறங்குற இடம் மட்டும் வச்சிருக்கான் நைஸா.
இது சின்ன சின்ன இடங்களுக்கு தான் பயன்படுத்தலாம். அதுவும் சீலை ஏற்றி சீலையே தான் இறக்கணும். என்ன
சீ என்ன கடல் மட்டும் இல்லை, தண்ணி எங்க லேக்லயும் இறக்கலாம்.
ஆ, தண்ணி குளங்க தடி பிள்ளை தடிமலாக்கிட்டு
அந்த குளிருக்கு தடிமலாக்கு எனக்கு
வருத்தங்கள் எதுவும் வந்தால் சொல்லிடுங்க. முட்டு இருக்கா?
முட்டு இல்லை வராது, பித்தவடி இருக்கு.
இல்லை, உங்களோட குரலில் பார்க்க வித்தியாசமாக இருக்கு.
முட்டைன்றது வருத்தம் இல்லை, அலர்ஜி தான்.
சூப்பராக இருக்குது இந்த வியூவை பாருங்க. இப்படியான வியூ பாயிண்ட்கள் வந்து போகிற இடங்கள்ல கணக்கு இருக்குது. அதை விட நாங்கள் இந்த கிளைமேட்டை வந்து ரசிக்கிறோம். எங்களுக்கு வந்து வட மாகாணத்தில் இருந்துட்டு வந்துட்டு இப்படியான ஒரு கடல் கண்டிருக்கிறோம். அதோட சேர்த்து குளங்கள் இருக்கிற இடங்களுக்கு வந்துருக்கிறோம்.
ஆஸ்திரேலியாவில் இருந்தால் பிளேனை கலி பிளேனை கல்யாணம் பண்ணி ஓடி வந்துருக்கீங்க.
இனி வந்து மலைகள் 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 முடிகிற நேரம்.
இங்கேயும்.
இதில் இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா வீடுகள்லாம். இப்படி ஒரு வீட்டில் இருக்கணும், எப்படி இருக்கும் என்ன. இங்கால இந்த வீதியில் இங்கால தேயிலை கொழுந்துகள், இங்கால பச்சை பசுக்கான நீண்டு ந நெடுகிய மரங்களுக்கு நடுவில் ராசாத்தி நிற்கிறது எப்படி இருக்கு பாருங்க. வா வா வா, வேற லெவல். முகில்கள் விலகிட்டு எப்படி இருக்கு பாருங்க.
பரவாயில்ல, தலையில போட்டு நல்ல போட்டு.
இப்போ மஸ்கெலியா டவுனுக்கு வந்துட்டோம். இங்கால வலது பக்கத்தில் பதினஞ்சு கிலோமீட்டர் போனோம்னா வந்து
இதுதான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மஸ்கெலியா டவுன், சின்ன ஒரு டவுன். ஸோ இதுல இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரோல் பம்ப் இருக்கு.
நல்ல தண்ணிக்கு போய் சிவனொளி பாதமலைக்கு ஏறிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
இந்த பக்கமா போனா ஒரு பதிமூன்று கிலோமீட்டர்ல நல்ல தண்ணி இருக்கு. அங்க இருந்துட்டு நாங்க சிவனொளி பாதமலைக்கு ஏறுறோம்னா அங்க போயிட்டு இருக்கலாம். இன்னொரு பாதை இருக்கு, ரத்னபுரால ஏறுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த நல்ல தண்ணி பாதையால தான் ஏறி.
போன முறை தமிழ் ப்ரோஸ் ஆக்கள் வந்து நடந்து வர்ற நேரம் நாங்கள் நல்ல தண்ணிக்கு வந்து நாங்கள் சிவனொளி பாதமலையில் ஏறுறதுக்கு.
ஸோ இது வந்துட்டு நல்ல இடம். சீசன் டைம்
ஆனால் அவங்க சிவனொளி மலைக்கு நல்ல தண்ணியால் ஏறிட்டு ரத்னபுரியால் இறங்கிட்டாங்க. திருப்ப நாங்கள் நல்ல தண்ணிக்கு வந்துட்டு அதில் ஐநூறு கிலோமீட்டர் சுற்றி திருப்ப அவங்க இருந்த இடத்துக்கு போனாங்க. அந்த ஞாபகங்கள் வருது. மஸ்கெலியா போலீஸ் நிலையம்.
என்ன பாரு?
இதில் மஸ்கெலியா டவுனில் நிற்கிறோம். இப்போ வந்து மழை குறைஞ்சிட்டு லைட்டாக வெயிலான் இருக்கு. இருந்தாலும் ஒரு குளிரான கிளைமேட் தான் காணப்படுது. இந்த இடத்துல தெரிஞ்ச ஒரு அண்ணா இடம் இருக்குன்னு சொன்னவராகவும் அது பார்க்குறக்காண்டி வந்துக்கிறோம். என்னென்னா வந்து இங்கால மழை என்றா வழியில் தங்குறது கஷ்டமாயிடும். கடுமையான மழை ஒன்று அடிக்குது. அதனால் அப்படியே இடத்தையும் பார்ப்போம்னு வந்திருக்கிறோம். இதுக்கெல்லாம் லொக்கேஷன் காட்டுச்சு. நீங்களும் இந்த மஸ்கேலியா டவுன் என்ன மாதிரி இருக்குன்னு பாருங்கள். ஃபுல்லாகவே முக்கால்வாசி தமிழ் மக்களை தான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. போகிற இடங்கள் எல்லாத்துலேயும் வந்து தமிழ் மக்களை தான் காண்றோம். எக்கச்சக்க மரக்கறிகள் வந்து குவிச்சு வச்சுக்கணும். இங்கே கூடுதலாக அப்போ இந்த கிளைமேட்டுக்கு வந்து உடனே பழுதாகாது போல். எங்கட ஊர்ல எல்லாம் பிடிக்க எடுத்தால் பின்னறதுக்குள்ள வாடிடும். இங்கே இந்த கிளைமேட்டுக்கு வந்து மரக்கறிகள் வந்து கணக்கு இருக்கும், வாடாமல் பழுதாகாமல் இருக்கும். அதனால் சும்மா நார்மல் கடையில் கூட வந்து எக்கச்சக்க மரக்கறிகள் வந்து வச்சிருக்கிறேன் பாருங்கள். இது வந்து என்ன கிழங்குன்னு இருக்கா கமெண்ட் பண்ணுங்கள். தாமரை கிழங்குன்னு தான் நினைக்கிறேன். பெரிய பெரிய கிழங்கு எல்லாமே வந்து என்னென்னு சொல்கிறது, ஆகலம் பெரிய பெரிய கடைகள்ன்றதுல வீடுகள் வீடுகளுக்குள்ள தான் இந்த கடைகள், சின்ன சின்ன கடைகள் காணப்படுது. ஆனால் எல்லா பொருட்களையும் வந்து இந்த இடத்துல பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். மஸ்கெலியா முச்சக்கர வண்டி நிலையம். இப்போ நாங்கள் வந்த இடம் இதுகளெல்லாம் வந்து ஆட்கள் நடமாட்டம் இருக்கிற இடம். இப்போ பெரிய டவுன் இருக்கும். இனி இப்போ போகிற இடங்கள் கூடுதலான இடங்கள் வந்து ஆட்கள் நடமாட்டம் இல்லாத, கவரேஜ் இல்லாத ஒரு சின்ன குறுகிய இடங்களாக தான் காணப்படுது. இப்போ இந்த மாதிரி டவுன் ஆண்டின பிரதேசங்களில் வந்து கூடுதலான அந்த டூரிஸ்ட் பிளேஸ்கள் இல்லை. நாங்கள் தேடி போகிறது வந்து ஆட்கள் இல்லாத இடங்கள் தான். அங்கே தான் எக்கச்சக்க டூரிஸ்ட் பிளேஸும் வந்து இருக்குது.
இங்கால பகுதிகளில் இந்த கூடுதலாக கணக்கு பேர் வந்து இந்த லொட்ரி டிக்கெட் வந்து எடுக்கிறத காணக்கூடிய மாதிரி இருக்குது. அது பெரிய ஒரு என்னன்னு சொல்கிறது அடிக்ட் மாதிரி வந்துடும். கூடுதலாக நாங்களும் கொஞ்ச நாள் எடுத்தோம்னா வந்து தொடர்ந்து எடுக்க வேண்டி வந்துடும். இங்கால இருக்கிற கடைகள் எல்லாம் பார்த்து கொண்டு வாங்க அப்படியும். இப்போ நாங்களும் இந்த இடங்களுக்கு புதுசாக தான் வர்றோம். அப்போ நீங்களும் எங்களோட சேர்ந்து கணக்கு பேர் புதுசாக பார்ப்பீங்க. சிக்கன் வந்து ஆயிரத்தி இருநூற்றி எண்பது ரூபாய். இந்த கோழி வந்து கணக்கிடங்களில் பார்த்து நாங்கள் ஒரு ஒரு டவுன்லேயும் போய் வந்து விலைகள் வந்து வித்தியாசப்படும். கடைசியாக நாங்கள் மாத்தளையில் வேணுனாங்க. மாத்தளையில் ஆயிரத்தி நானூறுரூவாய் வச்சோம். இங்கால முழுக்களுமே வந்து தமிழாகலாம். கடைகள்ல இருந்து இருக்கிற பிரதேசங்கள்லேருந்து சகல பேரும் தமிழாக்கு. இப்போ வந்துட்டு நம்ம அந்த அண்ணையாக்கள் முன்னால் போய் கொண்டிருக்கணும். அவையில் பின்தொடர்ந்து நாங்கள் போகிறோம்.
போகும் பாதையெல்லாம் கல்லும் முள்ளும் கரடுமாக கிடக்கும்.
ம் அக்ஷயா வெட்டிங் ஹால். இங்கே வெட்டிங் ஹால்லாம் சரி சின்ன இருக்குண்ணே.
அதெல்லாம் சின்ன செய்தாங்க. இங்கெல்லாம் எங்களுக்கு
இங்கே தான் தங்க போகிறோம். இங்கே ரூம்ஸும் இருக்குது.
இதுதான் பார்க் பண்ணி எடுக்கணும்.
இதில் இங்கே தான் வந்து காய்ச்சிருக்கு அக்ஷயா வெட்டிங் ஹால். இங்கே தான் தங்க போகிறோம். இங்கே வெட்டிங் ஹால் எல்லாம் வந்து சின்ன சின்ன இதாக வந்து செய்வினோம்.
வா வா, என்ன வேலை, வா போ, என்ன போல ரைட் வாங்க முன்னே காணுங்க.
வரோம், வரலாம், போகலாம்.
சரி,
சரி
ஓகேண்ணா, ஷூர்.
ஓகே.
ஓகே ஓகே ஓகே, நான் உங்களுக்கு அடிக்கிறேன் கோல். சரி, ஓகே ஓகே.
சரி.